அம்மாடி தங்கமயில, நல்ல நேரம் எப்பவோ ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் மாப்பிள்ளையும் பண்ணி அழைச்சிட்டு வாங்க. என்ன பண்றீங்க எல்லாரும் உள்ளார? இன்னும் அரை மணி நேரத்துல ராவுகாலம் ஆரம்பிக்க போகுது. இதை விட்டா அப்புறம் சாயந்தரம் 4:30 மணிக்கு தான் நல்ல நேரம். இப்பவே எழுதிக்கிட்டு கைத்தாம்பளை மாத்திக்கலாமா?
வாங்க ஐயரே, வாங்க. எப்ப வந்தீங்க? உங்களுக்காக தான் காலையில இருந்து நாங்க காத்திருந்தோம். நீங்க என்ன சொல்லாம பேசாம வந்து உட்கார்ந்து கிடக்குறீங்க? வந்துட்டோம்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே? எல்லாரும் இப்பதான் சாப்பிட போயிருக்காங்க. இருங்க இருங்க, காப்பி எதுவும் கொண்டு வரட்டுமா? குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்களா?
அட என்னம்மா நீ சாப்பிட போயிருக்காங்களா? எனக்கு இதை முடிச்சுட்டு ஒரு காது குத்தி ஃபங்க்ஷனுக்கு போகணுமா? போப்பா, எல்லாம் சாப்பிட்டது போதும். அப்படியே சீக்கிரம் எல்லாரும் கூப்பிட்டுட்டு வா. கைத்தாம்பளத்தை மாத்தி விட்டுட்டு நான் கிளம்புறேன்.
ஐயரே, உங்களை எத்தனை மணிக்கு வர சொன்னா நீங்க எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க? நீங்க வந்தது லேட்டு, வந்தது என்னமோ தயத்தக்க தயத்தக்கன்னு குதிக்கிறீங்க. இருங்க இருங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பொறுமையா வருவாங்க. சாயங்காலம் முகூர்த்தமா இருந்தாலும் பரவாயில்ல, முடிச்சு கொடுத்துட்டு போங்க. கனி அக்கா எங்க இருக்கா? அக்காவை கூப்பிட்டு வந்து உட்கார வைமா.
முதல்ல மாப்பிள்ளைய வந்து உட்கார சொல்லுமா. மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளை விட்டு ஆளுங்க எங்க? ஜாதகத்தை கொடுக்க சொல்லு. பொருத்தம் பார்க்கணும், நேரம் பார்க்கணும், நாள் பார்க்கணும். ஏமா ஜாதகத்துல எதுவும் தோசை இருக்கா? இல்ல பரிகாரம் எதுவும் பண்ணணுமா? கல்யாணத்துல எதுவும் தடை வருமா? தடங்கள் வருமா? கல்யாணம் பண்ணி வச்சு சண்டை சச்சரவு இல்லாத இருப்பாங்களா? 1008 சம்பிரதாயம் இருக்குமா? போமா.
இந்த மனுஷன் பேசுறதுல பார்த்தா காசுக்காக தோசை இருக்கு பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி கல்யாணத்தை 4-5 மாசத்துக்கு இழுத்துருவார் போல இருக்கே. இந்த பாருங்க ஐயரே, நான் சொல்றத நல்லா காதுல வாங்கிக்கங்க. 100 ரூபாய்க்கு 200 ரூபாய் போட்டு தாரேன். கல்யாணத்தை ஒரு வாரத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க, சரியா?
ஒரு வாரத்திலேயே வா. எப்படிமா எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவீங்களா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்யா. மாப்பிள்ளை வீட்டுல வரதட்சணை நகை நட்டு அப்புறம் கட்டில மெத்த அதெல்லாம் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளை ஜாதகத்துல ஒரு வாரத்திலே கல்யாணம் முடிச்சாதான் உண்டு, இல்லைன்னா தடப்படும்னு சொல்லு, சரியா?
இப்படியெல்லாம் நடக்குதா?
சரிம்மா தங்கமயிலு, சரி சரி, பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல. உன் இடம் நல்ல இடம் தானே?
நல்ல இடங்கிறதால தான் விட்டு போக கூடாதுன்னு சீக்கிரம் முடிக்க சொல்றேன்.
என்ன ஐயர் காதை கடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, இந்த பொம்பளையா பேசுனது காதுல வாங்கிடுச்சா என்னன்னு தெரியல. அது ஒண்ணும் இல்லம்மா, அது ஒண்ணும் இல்ல. ஐயர் வந்ததுல இருந்து மாப்பிள்ளை கூப்பிடு பொண்ணை கூப்பிடுன்னு கத்திக்கிட்டு கிடந்தாரு. அதான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் பெரிய இடம், இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசாத, யாருக்கும் எதுவும் பிடிக்காது. அவங்கள பொறுமையா வரட்டும். நல்ல நேரம் என்ன கெட்ட நேரம் என்ன, அவங்க வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சதே நமக்கு நல்ல நேரம் தான். கொஞ்சம் பொறுமையா உட்காந்து கை தாமலத்தை முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னம்மா.
என் காது என்ன செவிட்டு காதுன்னு நினைச்சுக்கிட்டியா? பாம்பு காதடி. நீ 4 ஊருக்கு அந்தாண்ட இருந்து நீ காதையை சொன்னாலும் கண்ணுன்னு என் காதுல வந்து விழுவும். ஒரு வாரத்துல கல்யாணம் முடிக்கணுமா? இரு இரு, ஒரு வருஷம் இல்ல 9 வருஷம் ஆனாலும் இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்டி. என் பொண்ணுக்கும் தேவாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்.
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பாடு தான் சௌகரியமா இருந்ததா?
ஏதோ இருந்துச்சு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல். சே, என்ன அரிசின்னு தெரியல, செரிக்கவே இல்லை.
நீங்க உட்காந்து ஐயர்கிட்ட பேசிக்கிட்டு இருங்கம்மா, நான் போய் மாப்பிள்ளை தம்பியை கூப்பிட்டுட்டு வரேன்.
பேசுறேன் பேசுறேன், எனக்கும் ஐயர்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு.
குந்தாணி நல்ல ஒரு குண்டா சோத்தை முழுங்கிட்டு சோறு செரிக்கலையா?
என்ன ஐயரே, அப்புறம்
வாங்கம்மா, வாங்க வாங்க.
மாப்பிள்ளை பொண்ணு ஜாதகம் எல்லா பொருத்தமும் சரியா இருக்கா? ஒரு பொருத்தம் கூட தப்பா இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த சம்பந்தமே வேணாம். நான் யாருன்னு தெரியுமில்ல? மாப்பிள்ளைக்கு அத்தை. நான் சொன்னாதான் இந்த கல்யாணமே நடக்கும். நான் வேணாம்னு சொல்லிட்டா இந்த கல்யாணம் நின்னுடும். குழந்தை பாக்கியெல்லாம் இருக்குமா பொண்ணுக்கு?
இம்மா, அதுல கல்யாணம் ஒரே வாரத்துல இருக்குமா?
இந்த குடும்பத்தை பார்த்தாலே ஒண்ணு இல்லாத குடும்பம் மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா எங்க வீடு வாசல்லாம் இவங்கள மாதிரி ஒண்ணு இல்லாத போயிடுமா என்ன?
ஏமா அப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒரு பொண்ணு இருக்கிற இடத்த வச்சும் அது போற இடத்த வச்சும் எதுவும் கணக்கு போடக்கூடாதுமா. இந்த பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சாலே அடுத்த நிமிஷமே அஸ்லேஷமே அந்த மாதிரிமா.
பார்க்கலாம் பார்க்கலாம் அதையும். என்ன இந்த கிழவன் அந்த தங்கமயில சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காப்புல இருக்கு, எதுக்கு பிடி கொடுக்காம பேசுறான்? ஜோசியரே, உங்களுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தா இந்த மாதிரி நிச்சயம்லாம் பண்ணி வச்சா எவ்வளோ தருவாங்க?
நான் பொதுவா எல்லா இடத்துலயும் 500 1000 வாங்குவேன். தங்கமயிலு எனக்கு தெரிஞ்ச புள்ள, அதனால காசு வாங்கினாதான் வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டேமா.
5000 கொடுக்குறேன். ஜாதகத்துல தோஷம் இருக்கு, இந்த பொண்ணுக்கும் இந்த மாப்பிள்ளைக்கும் செட் ஆகாது, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
என்ன பண்ணுங்க, என்ன பேசுறீங்க? என்னை பார்த்தா என்ன காசுக்கு வேலை செய்யற ஆள் மாதிரி தெரியுதா? என் நாக்குல இருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையான வார்த்தை. இப்படி போலியா பொய்யா சொல்லிட்டு ஜோசியக்காரங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போங்க.
ஏய் கத்தாத கத்தாத, அதான் முடியாதுன்னு சொல்லிட்டல, தானா வர்றதே வேணாங்கிற, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
போமா அந்த பக்கம்.
உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டா இந்த கல்யாணத்தை என்னால நிறுத்த முடியாதா என்ன?
அம்மா மாப்பிள்ளையோட ஜாதகம் கொடுங்கம்மா, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்த்து பலனை சொல்லிடுறேன். எதுவா இருந்தாலும் உண்மையை நேரா சொல்லிடுவேன். நாளை பின்ன என் மேல குறை சொல்லிடக்கூடாது. அவங்களுக்குள்ள ஏதாவது சின்ன மனஸ்தாபமா இருந்தாலும் அப்புறம் என்னைய எதுவும் தப்பா சொல்லிடக்கூடாதுமா.
இந்த பாருங்க ஜோசியரே, எங்களுக்கு இந்த ஜாதகம் நேரம் காலம் இதுல நம்பிக்கையே கிடையாது. நாங்களாம் உழைப்ப நம்புறவங்க. எங்க அண்ணனுக்கு எங்க மைனியை பிடிச்சிருக்கு, அதனால நீங்க சீக்கிரம் தட்டு மாத்திர வேலையை மட்டும் பாருங்க.
தம்பி, நீங்களும் சின்ன பசங்க, உங்களுக்கு தெரியாது. உங்க அம்மா ஆண்டு அனுபவிச்சவங்க, அவங்களுக்கு தான் தெரியும். கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருப்பா. அது அப்படி சாதாரணமெல்லாம் எடை போட்டுறக்கூடாதுப்பா.
இல்லையா, இந்த பொண்ணு தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் பின்னாடி நடக்கிறத பின்னாடி பாத்துக்கலாமையா. யார் எப்ப இருப்பாங்க யார் எப்ப சாவாங்கன்னு யாரால முடிவு பண்ண முடியும்? எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. சரியா, நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
உங்களை மாதிரி எல்லாரும் இருந்துட்டாங்கன்னா அடுத்து எங்களுக்கு வேலை இல்லாத போயிடுமா.
அதான் கருமாதி காது குத்தி கல்யாணம் காரியம் கணக்குன்னு ஆயிரத்துக்கு ஓம தள்ளி போட போறீங்களே, அப்புறம் என்ன வேலை இல்லாத போயிடும்.
தம்பி, உங்க பேச்சுக்கு நீங்க பிற்காலத்துல பெரிய லாயரா தான் ஆக போறீங்க பாருங்க. படிப்புல ரொம்ப வசதியா இருப்பீங்க தம்பி.
12ஆம் கிளாஸ் எங்க பாஸ் ஆகலையா, படிப்புல வசதியா இருக்க போறோமா? ஆமா ஜோசியரே, நீங்க இந்த பேர் பொருத்தெல்லாம் பாப்பீங்களா?
ஏண்டா, ஏன் எதுக்கு இந்த கேள்வி கேக்குற? நீ யாருக்கு பேர் பொருத்தம் பார்க்க போற?
நான் யாருக்காவது பாப்போம்.
தம்பி, என்ன கேள்வி கேட்டுப்பிட்டீங்க? பேரு என்ன? முகத்தை வச்சு அடுத்த 100 வருஷத்துக்கு நீங்க எப்படி இருப்பீங்க, என்ன நடக்கும்னு எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருவேன்.
சரி சரி, அப்ப எனக்கு உங்ககிட்ட ஒரு தனியா டீலிங் ஒண்ணு இருக்கு, அதை நான் அப்புறமா முடிச்சுக்கிறேன். அம்மா பொண்ணு எப்பமா வரும்? இல்லை என்னடா நீ பொண்ணு பொண்ணுங்கிற, எல்லாம் வர நேரத்துல தான் வருவாங்க.
மாப்பிள்ளை தம்பி என்ன கேக்குறாப்புல?
எக்ஸ்கூஸ் மீ, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
எங்க ஊர் தண்ணி அவ்வளவா பிடிச்சிருக்கு தம்பி, வந்ததுல இருந்து 10 வாட்டி தண்ணி கட்டுப்பிட்டீங்க.
எத்தனை வாட்டி கேட்டாலும் யார் கொடுக்கணுமோ அவங்க கொடுக்கலையே.
அம்மாடி காணி,
கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
ஏ எரும மாடு, சும்மா இருடா. என்ன
ஏம்மா யாருமா அவங்க? நம்ம அத்தம்மா. என்ன வந்தது நம்ம ஆளு மூஞ்ச திருப்பிக்கிட்டு நிக்கிறா. என்ன செய்யறது இப்ப? எப்படி அவளை நம்ம பக்கம் கொண்டு வந்து நிக்க வைக்கிறதுன்னு தெரியலையே. ஐரா என்ன நீங்க வரமரத்துல ஏதோ உட்காந்துருக்கீங்க? ஒரு நல்ல காரியம் செய்ய போறீங்க, கிழக்கு பார்த்து உட்காராம என்ன நீங்க இப்படி இந்த பக்கம் பார்த்து உட்காந்துருக்கீங்க? ஐயா இவர் ஆரம்பமே சரியில்லை.
வாயை மூடிக்கிட்டு இருக்கவே மாட்டியா?
ஏம்மா சும்மா இருமா, இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அண்ணனுக்கு கல்யாணம் ஒவ்வொன்றையும் நான் தான் பார்த்து பார்த்து செய்யணும் இல்லடாண்ணா?
இப்ப என்ன தம்பிக்கு நான் கிழக்க பார்த்து உட்காரணும், அவ்வளவுதானே? எம்மாடி கனி, இந்த பக்கம் வாமா, தாத்தா அங்க உட்காந்துக்கிறேன்.
என்ன எதுவும் பேசாம அப்படியே நிக்கிறீங்க? இந்த சேலையில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
இது சேலை ஒன்றும் கிடையாது, ஆப்சாரி.
சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டாச்சா?
அப்படியே நான் சாப்பிட்டேன்னா சாப்பிடலையான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்ப பந்தியில ஒரு போண்டாய்க்கு ரெண்டு போண்டாயா எனக்கு வச்சது யாரு?
நான் இல்லையே.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். அடுத்து என்ன, உங்களுக்கு தானே கல்யாணம்?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் என் வீட்டில் சிங்கப்பூர்ல இருந்து மாப்பிள்ளை தேடுறாங்க.
மாப்பிள்ளையை தேடி சிங்கப்பூருக்கெல்லாம் போவேனா? இந்தா பக்கத்துலேயே நிற்கிறேன் பாருங்க. நான் ஒரு ஆள் இருக்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையே என்ன? இப்போ ஊனு சொன்னா கூட போதும், எங்க அம்மா கிட்ட சொல்லி ஒரு கல்யாணத்துக்கு பதிலாக ரெண்டு கல்யாணம் முடிச்சிடலாம். என்ன ரெடியா?
எங்க பெரியம்மா கிட்ட போய் கேளுங்க, ரெடியா இல்லையான்னு.
ஐயோ, அவங்க என்னைய பார்த்தாலே சின்னமா ஆகாதவனை பார்க்குற மாதிரி அப்படி முறைக்கிறாங்க. ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, இதை கொஞ்சம் பிடிங்க.
என்னது?
யாரும் பார்க்க போறாங்க, சீக்கிரம்.
என்னது இது?
கொலுசு உங்களுக்காக ஆசையாக வாங்கினேன், போட்டுக்கோங்க. இந்த கொலுசு சத்தம் கேட்குறப்பெல்லாம் உங்களுக்கு ஏன் ஞாபகம் தான் வரணும்.
ஐயோ எனக்கு வேணாம். எங்க பெரியம்மா பார்த்தாங்கன்னா அடி பின்னி எடுத்துருவாங்க. நான்லாம் வாங்க மாட்டேன்.
ஏதாவது சொல்லி வச்சுக்கோங்க.
இல்லப்பா, முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட எந்த பொருளும் வாங்கக்கூடாது. எங்க பெரியம்மா எதுவும் சொல்லுவாங்க.
நான் என்ன முன்ன பின்ன தெரியாதவனா? என்னைய உங்களுக்கு தெரியாதா என்ன? அப்போ உங்களுக்கு என்னைய பிடிக்கலையா?
ஆமா, நீங்க தெரியாதவங்க தான்.
என்னங்க தப்புன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க? உங்களுக்காண்டி நான் எம்பிட்டு ஆசையாக வாங்கிட்டு வந்து தெரியுமா அந்த கொலுசை? அப்போ இதை வாங்கிக்க மாட்டீங்களா?
பெரியம்மா பார்த்தா அடிப்பாங்க, வேண்டாம்.
யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கோங்க. ஏய், உனக்காக தானே வாங்கிட்டு வந்தேன். நீ வாங்கிப்பான்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா? சரி இப்போ வேண்டாம், உங்கள் அக்கா கிட்ட கொடுக்குற வாங்கிக்கிறியா?
அக்காட்டையா? ஐயோ போச்சு, மோசம். நான் முதல்ல போறேன். நாங்கள் நிற்கிறதால தானே நீங்கள் எதை பேசுறீங்க. நான் அப்படியெல்லாம் கிடையாது.
ஏய் கனி,
பெரியம்மா வேற என்னை முறைச்சி பார்க்குறாங்க. நான் போறேன் உள்ள.
கனி கனி, இதை எடுத்துக்கோ கனி, ப்ளீஸ் டி.
ஏ கனி, உள்ள போய் அக்கா கூப்பிட்டுட்டு வா.
ஆ வார பெரியம்மா.
கொலுசு தான் வாங்கிக்கல, போயிட்டு வந்து திரும்ப என் பக்கத்துலயாவது நிற்கிறீங்களா?
இந்த கருவாப்பையனோட சேட்டை தாங்க முடியலையே. அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்குறான். கல்யாணம் முடியட்டும், அதுக்கு பிறகு அவனுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அம்மாடி, மாப்பிள்ளையோட தாய் மாமா அத்தை வந்திருக்காங்களா?
கலை, உங்க அத்தைக்காரிய கூப்பிடுற, எங்க போனான்னு தெரியல.
எத்த
என்ன ஐயரே சொல்லுங்க.
எதுவா இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி சொல்றதுதாம்மா நல்லது. அதனாலதான் உங்களை வர சொன்னேன்.
என்ன மாப்பிள்ளைக்கு தாய் மாமா வீட்ல இருந்து மட்டும்தான் வரணுமா? பொண்ணுக்கு தாய் மாமா வீடுன்னு எதுவும் இல்லையா? என்னம்மா லீலாவதி, உன் சம்மந்த வீட்ல அண்ணன் தம்பிலாம் யாரும் இல்லையா? பொண்ணு ஒத்த பொண்ணு தான் இருக்கு. ஆம்பளைங்களே இல்லாத இடத்துலயா பொண்ணு எடுக்கிறீங்க? இந்த காலத்துல அண்ணன் தம்பி இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். யாரு யாருக்கு தான் செய்யற? லீலாவதி, எல்லாரையும் உன் அண்ணங்கார உன் தம்பிக்கார மாதிரி நினைச்சுக்கிட்டியே. ஏன் என் தம்பி எல்லாம் எனக்கு செய்யலையா என்ன?
உன் தம்பி ஒரு இழிச்சவாயி, அதனால உனக்கு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்குறாரு. ஏம்மா அப்பா எங்கம்மா? அவர் எங்கம்மா போனாரு? அவர் தான் இதுக்கு சரியான ஆளு.
அந்த மனுஷன் உன் அத்தைக்காரி வாய்க்கு பயந்துகிட்டு உள்ளார வரவே இல்லை, வெளியே நிக்கிறாரு.
கூப்பிட்டு விடுற மாதிரி கூப்பிட்டு விட்டுட்டு அப்படியே நின்று நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்கறாரா? இருக்கட்டும், தொப்பை இருக்கு, வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன்.
சொல்லுமா தங்கமயிலே, என்ன உனக்கு அண்ணன் யாரும் இல்லையா? விசாரிச்சு பார்த்தேன், தம்பி இருக்காங்களா? பக்கத்துலேயே தான் இருக்காங்களா?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னமா இருக்கு? நேத்து நானும் தங்கச்சியும் போய் தம்பியை கூப்பிட்டோம். அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அவனுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் ஆகாது. வேற யாரும் எங்களுக்கு இல்லம்மா. ஏண்டி தாமரை, போய் அண்ணனையும் ராசாத்தியும் கூப்பிடும்னு சொன்னல, ஏண்டி போகல?
ஏக்கா, இத்தனை வருஷமா எதுக்குமே அவங்கள கூப்பிடாம இப்ப திடீர்னு என் மாவளுக்கு கல்யாணம், என் தம்பிக்காரன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான், நீ வந்து தாய்மாமா முறை செய்யின்னு சொன்ன எப்படிக்கா அவங்க வருவாங்க? தாமரை, தங்கமயில் மைனி, என்ன என்ன வந்துட்டியா?
என்ன என்ன எப்படின்னு நாங்க சொல்லாம உனக்கு நிச்சயம்னு எப்படின்னு தெரியும்? எங்களை மன்னிச்சிருன்னு. உங்ககிட்ட சொல்லாம விட்டது எங்க தப்புதான், மன்னிச்சிருன்னு.
ஏன் தமர, என் வீட்டு விசேஷத்துக்கு நான் சொல்லி தான் வரணுமா என்ன? தாய்மாமன் சீர் செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. ஐயரே, நாங்க தான் தாய்மாமா முறை தெரியுமில உங்களுக்கு? அடுத்து ஆக வேண்டியதை பாருங்க. ஏமா, இவங்க யாருமா புதுசா என்னமா தாய்மாமன் சொல்லிட்டு வந்திருக்காங்க?
இது என் அண்ணன் மைனி. என் வீட்டுக்காரோட கூட பிறந்த தங்கச்சி தான் ராசாத்தி. எங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி, மூத்த தாரத்து அண்ணன் தான் என் ராசு அண்ணன். நானு, தாமரை, என் தம்பி, நாங்க மூணு பேரும் இளையதாரத்து பிள்ளைவ. நாங்க இம்புட்டு நாளா என் அண்ணன் கிட்ட பேச்சுவார்த்தை எதுவும் இல்லாம இருந்தோம். ஆனா நாங்க செஞ்ச கொடுமையெல்லாம் மன்னிச்சு என் அண்ணன் இங்க வந்து எங்க சபையே நிறைச்சிடுச்சு. என்ன தாய் மாமனு நீ சீர் எதுவும் கொண்டு வர தேவையில்ல, நீ ஒரு ஆளா வந்து நின்ன பாரு, இதுதானே எனக்கு பெருமை.
என்னம்மா நல்ல காரியம் பேசுற இடத்துல இப்படி கண்ணு வடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்களே? ஆயிரம் இருந்தாலும் நான் உங்களை விட்டுடுவேனா என்ன?
கூட பிறந்த பரப்புன்னு ஒருத்தன் இருக்கான். ஆனா அவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்களை வேணாம்னு சொல்லி உதறி விட்டுப்புட்டான். எங்க அண்ணன் கூட சேர்ந்தா எல்லா சொத்தையும் அண்ணனுக்கு போயிடுமான்னு சொல்லி நாங்க இம்புட்டு நாள் அண்ணன் உறவு வேணாம்னு சொல்லி இருந்தோம். ஆனா அப்படிப்பட்ட அண்ணங்காரன் தான் ஆபத்துல எங்களை வந்து காப்பாத்துறாரு. என்ன நீங்க எனக்கு கடவுள் மாறின.
சரி இருக்கட்டுமா, நல்ல நேரம் வேற போயிட்டு இருக்கு, பேசுறத பேசட்டும்.
வணக்கம்மா. வணக்கம்.
ஆ வாங்க வாங்க, போய் உட்காருங்க.
அதான் தாய் மாமனா அத்தைக்காரங்களும் வந்துட்டாங்கல்ல, அம்மா உள்ள போய் பொண்ணை அழைச்சிட்டு வாமா.
ஜோதிகா எங்கம்மா இருக்க?
மைனி உள்ளதா இருக்கா, போங்க மைனி போங்க.
அப்புறம் என்ன, தாய் மாமனா வந்தாச்சு, பொண்ணை கூப்பிட்டுட்டு வாங்க, சீக்கிரம் கூட எழுதிடல.
என்ன எத்தனை பால் போட்டாலும் சிக்ஸா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து நான் என்ன செய்ய போறேன்னு பாருங்க. இப்போ நான் அடிக்கிற பால்ல எல்லா விக்கெட்டையும் தூக்குறேன் பாருங்க. ஐயரே, நிச்சயமா கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க. அப்புறம் பொண்ணு வந்தா பொண்ணு மாப்பிள்ளையும் மோதிரம் மாத்திக்கணும் இல்லையா? இளவதி மோதிரம் எங்கம்மா? தோ தோ என்கிட்ட தான் இருக்குமா, நீ இதை வைக்கிறேன். மதியமா உங்க மோதிரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டல? ஆ கொடுத்துட்டீங்கம்மா, கொடுத்துட்டீங்க. தங்கமயில, நானே வரையில நிச்சயத்துக்கு மோதிரம் எடுத்துட்டு வந்திருக்கேன் தங்கமயில.
மைனி, மாப்பிள்ளை வீட்டுல நம்மள மோதிரம்லாம் எதுவும் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களே எடுத்துட்டு வந்துட்டாங்க மைனி.
உன்னங்காரர் ஆசையா எடுத்துட்டு வந்திருக்காரு. ஏதாவது சொல்லி இந்த மோதிரத்தை மாத்திக்க சொல்லேன். அந்த மோதிரத்தை வேணா சும்மா போட்டுக்கட்டும்.
என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. சரி, நான் லீலாவதி அம்மா கிட்ட சொல்லி பாக்குறேன். அம்மா.
என்னம்மா சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்கம்மா. உங்களுக்கு இந்த மறைச்சு பேசுறதெல்லாம் பிடிக்காது. அது ஒண்ணும் இல்லம்மா, எங்க வீட்டுல நடக்கிற மொத காரியம். என் நாத்தனார் பொண்ணுக்கு என் வீட்டுக்காரர் ஆசையா நிச்சய மோதிரம் எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த மோதிரத்தை மாத்திக்க சொல்லுங்களேன். தாராளமா, இதுல என்ன இருக்கு? உங்க பொண்ணுக்கு நீங்க எடுத்துட்டு வரீங்க. ஏய் லீலாவதி, அமைதியா இரு. மோதிரம் ஆளுக்கு ஒரு ஒரு சவரன் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா என்ன? இல்லம்மா, ஏதோ எங்களால முடிஞ்சது. தம்பிக்கு 4 கிராமும் அவளுக்கு 4 கிராமும் மொத்தம் ஒரு சவரனா எடுத்துட்டு வந்திருக்கோம். நாங்க மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சேர்த்து டைமண்ட்ல ரிங் எடுத்திருக்கோம். அது பெருசா இல்ல இது பெருசா? போங்கம்மா, மோதிரம் போட வந்துட்டாங்க. மோதிரம் தங்கத்தையும் சில்வரையும் பார்த்தவங்களுக்கு டைமண்டோட அருமை எங்க தெரிய போகுது? அண்ணி சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அண்ணி. அவங்க பொண்ணு விருப்பத்துக்கு அவங்க போடுறாங்க, இதுல நம்ம எதுக்கு தடுக்கணும்? அம்மா நீங்க அந்த மோதிரத்தையே கொடுங்கம்மா, நாங்க தாராளமா மாத்திக்கிறோம். லீலாவதி ரொம்ப இடம் கொடுக்குற, பின்னாடி ஃபீல் பண்ணுவ பாரு. சரி சரி, டைமண்ட் மோதிரத்தையும் கொண்டு வந்து வைங்க. கிடைச்சது லாபம்னு சொல்லி சுருட்டிக்க பாக்காதீங்க.
ஏன் அத்தை சும்மா இருக்கவே முடியாதா? இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசினா வாயில பிராஸ்டர் போட்டுரும், பிராஸ்டர். தங்கமயிலேதா நீங்க அந்த டைமண்ட் மோதிரம் கொண்டு வந்து வைங்க, அதை பார்த்தாதான் இது வாய் அடங்கும்.
கனி, ஏ கனி.
ஆ பெருமா, மடிக்கணி, உங்ககிட்ட பொண்ணுக்கு போட்டதுக்கு டைமண்ட் மோதிரம் கொடுத்தல, அது எங்கடா? அத்தை, மோதிரம் என்கிட்ட தான் கொடுத்தீங்க. இருங்க அத்தை வாரேன். ஏய், என்ன மோதிரம்னு இழுக்கிற? இல்லம்மா, இங்க தான் பெட்ல வச்சேன், எடுத்துட்டு வரேன். கனி, எங்கடி பெட்ல வச்ச? அக்கா ரூம்ல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு மோதிரத்தையே காணுமே. பெரியமா, அங்க பெட் கடையில தான் வச்ச பெரியமா.
கனி, அத சித்தி இல்லன்னு சொல்றாளே, எங்கடி வச்ச? நல்லா யோசி. ஏய், அது தங்கமே வெள்ளியே இல்லடி, டைமண்ட் மோதிரம்டி.
லீலாவதி, பாத்துக்கிட்டியா? குடும்ப லட்சணத்தை பாத்துக்கிட்டியா? அண்ணி, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. பாவம் இந்த புள்ள காலையில இருந்து எல்லா வேலையும் இழுத்து பிடி செஞ்சுக்கிட்டு கிடக்குறா. அந்த மரத்துல எங்கேயாவது வச்சிருப்பா. அதான் உங்க சித்தியே வீட்டுல எந்த இடத்துலயும் இல்லைன்னு சொல்றாங்களே. கனி, நல்லா யோசிச்சு பாருமா, எப்படி இருக்கும் இந்த பிச்சைக்கார குடும்பத்துல எல்லாம் பொண்ணு எடுத்தா எப்படி இருக்கும்? இவங்க என்ன முன்ன பின்ன டைமண்ட பாத்துருக்காங்களா இல்லையா? ஏய், உண்மையை சொல்லு, எங்க கொண்டு போய் திருடி வச்சிருக்க? அதோட மதிப்பே 10 லட்சம் டி. நான் திருடலாம் இல்ல, நான் நிஜமாலுமே பெட்ரூம்ல தான் வச்சேன்.
அத்தை, என்ன அவங்க வீட்டுல வந்து அந்த பொண்ணையே திருடின்னு சொல்றீங்க?
அவங்க வீடா இருந்தானே எந்த வீடா இருந்தானே ஒண்ணு இல்லாத கழுதிங்க, ஏதாவது புதுசா பார்த்தா திருடுதான் பாக்குங்க.
இந்த பாருங்கம்மா, எங்க பொண்ணு இப்படி எல்லாம் சொல்றவள வச்சுக்காதீங்க. நாங்க எங்க பொண்ணு அப்படி எல்லாம் வளர்க்கல. ஏ கனி, எங்கேயாவது மறந்து வச்சிட்டியாடி, சொல்லுடி.
பெரியமா, சத்தியமா நான் பெட்ல தான் பெரியமா வச்சேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்தேன் பெரியமா. அங்க வச்சது எங்கடி போயிருக்கோம்? என்ன காக்காய் வந்து தூக்கிட்டு போயிருக்கோம்? கதை பேசுறாளுங்க கதை. நல்லா பாரு லீலாவதி. முதல்ல தாய் மாமா இல்லன்னு சொன்னாங்க, அப்புறம் திடீர்னு வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி ரெண்டு பேரும் தாய் மாமனா நடிக்க வந்தாங்க. அவங்க வரும்போதே மோதிரம் வாங்கிட்டு வராங்களாம். அவ்வளவுத்துக்கும் இவங்க நிச்சயத்துக்கு அவங்களுக்கு சொல்லியே விடலையா? என்ன இதெல்லாம் நாடகமா தெரியலையா உனக்கு? மா, அப்படி எல்லாம் நடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதுமா. நாங்க என்னத்துக்கு நடிக்க போறோம்? நாங்க அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது, அப்படிப்பட்ட ஆளுங்களும் கிடையாது. நாங்க இல்லாதப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுதானே பொண்ணு பார்க்க வந்தீங்க. உங்க வசதிக்கு பெரிய இடமா பார்த்து போக வேண்டியதானே. அம்மா அம்மா நான் பேசிக்கிறேன், அமைதியா இருங்கம்மா. அவங்க என்ன பேச்சு பேசுறாங்க?
கனி, எதுவும் பேச வேணாம், தப்பு நம்ம பிள்ளை மேல இருக்கு.
ஏ கனி, எங்க வச்சேன்னு சொல்லி சொல்லடி. உன்னால குடும்பத்தோட மான மரியாதை எல்லாம் போகுது. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நினைச்சேன். ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி எதுவும் ஆசைப்பட்டு எடுத்துக்கிட்டியா என்ன? அது அக்காவோட நிச்சயம் மாதிரிண்டி. அது இல்லனா அக்காவோட கல்யாணமே நின்னுடும். அத்தை, நீங்க குடும்பம் என்னைய நம்பல, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்.
கனி, இங்க எது வச்சிருந்தேன்னா சொல்லிடு கனி.
நீங்களுமா?
நீ நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு, இங்க எது மறந்து வச்சிருப்பேன்னு சொல்ற.
நான் அந்த பெட்ரூம்ல தான் வச்சேன்.
வேற யாரு எடுத்திருப்பா? இந்த வீட்டுல புதுசா வந்தவங்க யாரு?
கிளம்பு கிளம்பு. ஏய் தேவா வாடா. நிச்சயதார்த்தனத்துக்கே இவங்க லட்சணம் தெரிஞ்சது. இந்த குடும்பத்தெல்லாம் நம்பி இவங்க வீட்டு பொண்ணை கொண்டு போய் நம்ம வீட்டுல வச்சா வீட்டையே சுருட்டிட்டு நம்மள நடுத்தருவுல நிக்க வச்சிருண்டா.
இப்ப என்ன உனக்கு? இரு, இன்னொரு முறை நான் போய் மோதிரத்தை தேடி பாக்குறேன். ரொம்ப ஓவரா பேசாத. அண்ணன் உன் பொண்ணுக்கு கட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக என்னென்ன பேச்சு பேசுற?
ஏய், நான் என்ன அதுக்காகவா பேசுறேன்? இப்படி திருட்டு குடும்பத்துல பொண்ணு எடுக்க நினைக்கிறீங்களா? அது உங்களுக்கு தப்பா தெரியலையா? என் பொண்ணு தகுதிக்கெல்லாம் உன் அண்ணன் மாப்பிள்ளையா வர தேவையில்லடா. அவன் ஆளும் அவன் டேஸ்டும்.
அப்படி இருந்தனா எதுக்கு வந்ததுல இருந்து பிரச்சனை பண்றியா? என் வீட்டுல எதுவும் நல்லது நடக்கூடாது, உனக்கு அப்படியே பொறுக்காதே.
அதான் எங்கேயே போய் தேடி வரேன்னு சொன்னல, போ போய் முதல்ல மோதிரத்தை தேடி கண்டுபிடி. இந்த பாருங்க, நீங்க சொன்ன மாதிரியே உங்க வீட்டு மோதிரத்தை கொடுத்தே முதல்ல நிச்சயத்தை மாத்திக்கங்க. திருடியா இருந்தா என்ன, யாரா இருந்தா எனக்கு என்ன? என் தம்பி வீட்டு குடும்பம் நாசமா போறது நிச்சயமாயிடுச்சு. அதை நான் சொல்லி தடுக்கவா முடியும்? எல்லாம் இந்த லீலாவதியோட வேலை. அவளை சொல்லி ஆகணும். எங்கேயே நாசமா கெட்டு குட்டுச்சாரா போங்க. என்னம்மா புதுசா வாழ போற ரெண்டு பேரும் வாயால வாழ்த்தாம இவ்வளவு வாசங்க விடுறீங்க? எங்க பொண்ணை நாங்க அப்படி வளர்க்கவும் இல்ல, எங்க பொண்ணு அப்படி எதையும் எடுத்துக்கவும் மாட்டா. கனி, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. மோதிரம் இப்ப வந்து ஆகணும், இல்ல என்ன நடக்கும்னே தெரியாது.
சும்மா எல்லாரும் அவங்களே போட்டு திட்டாதீங்க. நான் தான் மோதிரத்தை போய் தேடி பாக்குறேன்னு சொல்றேன்ல. கனி, நீங்க வாங்க.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கம்மா. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு பார்க்கல. ஆரம்பிக்கும் போதே அபசகுணமா ஆரம்பிக்குது. இந்த கல்யாணம் எப்படி நல்லபடியா நடந்த முடியும்? இந்த கல்யாணமும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. இந்த பாருடா, உன் உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. இனி என்ன வேணா எப்படி வேணா ஆகலாம். இந்த தங்கமயில இந்த ஜோசியக்காரங்கிட்ட குசு குசுன்னு ஏதோ சொல்லும் போதே நினைச்சேன், இந்த பொண்ணு வீட்டுல என்னமா வில்லங்க இருக்குன்னு. நான் அந்த மோதிரத்தை கொண்டு பெட்டில தான் வச்சேன். அம்மா சித்தி எல்லாருமே பார்த்தாங்க. நான் சத்தியமா அதை திருடல. நான் அப்படியெல்லாம் கிடையாது. என் பெருமா என்ன அப்படி வளர்க்கவும் இல்லை. பெருமா, நீயாவது என்னை நம்பு பெருமா. இப்படி எல்லாரும் என் மேல திருட்டு பழிய போட்டீங்கன்னா எனக்குன்னு யார் இருக்கா?
கனி, கனி, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு அழுதுட்டு நிற்கிறீங்க?
நான் நிஜமா அந்த மோதிரத்தை திருடலைங்க. நீங்களாவது என்னை நம்புங்க. எல்லாரும் இப்படி திருட்டு பட்டம் கட்டாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் வீட்டில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், மோதிரம் எங்கேயும் இல்லை. யாரோ பிளான் பண்ணி தான் இதை எடுத்து வச்சிருக்காங்க.
தங்க மோதிரமா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது வாங்கிடலாம். டைமண்ட் மோதிரம் அதெல்லாம் எவ்வளோ விலை இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுங்க.
சரி விடுங்க, அதை பற்றி எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், வாங்க. நீங்கள் முதல்ல இந்த மாதிரி அழறதை நிப்பாட்டுங்க. நீங்கள் தப்பு பண்ணலைல்ல, அப்புறம் எதுக்கு அழறீங்க? தப்பு பண்ணாதான் பயப்படணும். அந்த மோதிரத்தை யார் எடுத்தானே சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன். யாரும் இந்த கல்யாணம் நடக்கிறது பிடிக்காதவங்க தான் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கணும். நான் இருக்கிற வரை என் அண்ணன் கல்யாணத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு நீங்கள் துணையாக இருக்கணும். என் அத்தையும் என் அத்தை பொண்ணுங்களும் இங்கே வந்திருக்கிறது இந்த கல்யாணத்தை நிறுத்ததேன். எனக்கு என்னமோ அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அவங்கள தவிர வேறு யாரும் இந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டாங்க.
இப்போ மோதிரம் எங்கன்னு கேட்பாங்களே, நான் என்ன செய்யறது? நான் எப்படி அவங்க முன்னாடி போய் நிற்கிறது?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க. மோதிரம் கிடைக்கலன்னு சொல்லலாம், யாராவது ஏதாவது சொன்னா போகிறாங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. எங்கள் அத்தை மட்டும் ஏதாவது வாய் திறக்கட்டும், அடுத்து அதுக்கு வாயிலே தான் குத்து விழும். ப்ளீஸுங்க அழாதீங்க, என்னால் தாங்க முடியல.
நீங்கள் ஏன் என் மேலே இவ்வளோ அக்கறை காட்டுறீங்க? அங்கே இருக்கிற எல்லாருமே நான் தான் திருடி இருப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் அதை நம்பவே இல்லையே, எப்படி?
ஒருத்தவங்களை பார்த்தா தெரியாதா?
ஏய் பாத்தியா இவனை?
ஏய் கலை,
அவனை எதுக்கு கூப்பிடுற? இந்த நிக்கிறா பாரு, இவளை கூப்பிடு. அடியே என்னடி, நல்லா பணக்கார வீட்டு பையனை பார்த்ததோ தனியா கூப்பிட்டுட்டு வந்து வலிச்சு போடலான்னு பிளான் பண்றீங்களா?
ஏய் வீராயே, வாயை மூடிக்க, தேவையில்லாத பேசாத.
உனக்கு என்னடா இவகிட்ட பேச்சு? நாங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது எங்களை விட்டுட்டு இவகிட்ட என்ன தனியா பேச்சு?
அவனே வந்திருக்க மாட்டான்டி, இவ தான் வலுக்கட்டாயமா ஏதாவது சைகை காட்டி கூப்பிட்டுட்டு வந்திருப்பா. என்னடி என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க?
அந்த பொண்ணை இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுனீங்க ரெண்டு பேரும் என்ன செய்வேன்னு தெரியாது.
அந்த பொண்ணு சொன்னா உனக்கு என்னடா கோவம் வருது?
ஆமா, எனக்கு கோபம் வருந்தா வாங்கடி வந்துட்டாளுங்க. அண்ணி நீ வா போலாம், வான்னு சொல்றல்ல.
ஏய் நில்லுடி.
இவ்வளவு ஒரு ஆளுன்னு இவளுங்கிட்டலாம் பயந்துகிட்டு நிக்காத. ஏதாவது பேசுனானுங்கன்னா செவில பலார் பலார்னு சாத்து.
புது ஜோடி சேருதா?
அங்க உன் அண்ணன் கல்யாணத்தையே நாங்க நிப்பாட்டிட்டோம். நீ எல்லாம் என்னடா எங்களுக்கு சுண்டக்கா பைய.
வீராயி
செல்லாயி, அடுத்த ஆப்பை உனக்கு வச்சிடலாமா?
கண்டிப்பா வச்சிருவோம்.
போலே காதல் தீண்ட நெஞ்சில் பூ பூக்க கண்டே.